வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ஃபிஜி உள்ளிட்ட பசிபிக் தீவு நாடுகள் உடனான நட்புறவை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். அடல் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எட்டு கோடியே பதினோரு லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தெற்கு காசா பகுதியில் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டனர். நாட்டின் வடக்குப் பகுதி, ஆந்திர பிரதேச கடலோரப் பகுதி, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களின் சில பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் எச் எஸ் பிரணாய் இன்று பின்லாந்தின் ஜோக்கிம் ஓல்டார்ஃபை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். ஃபிஜி உள்ளிட்ட பசிபிக் தீவு நாடுகளுடனான நட்புறவை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஃபிஜி பிரதமர் திரு சிட்வேனி ரபூகா தம்மை சந்தித்தபோது அவர் இதனை தெரிவித்தார். இந்திய பயிற்சி நிறுவனங்களில் ஃபிஜி நாட்டு பணியாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிப்பது இரு நாடுகளுக்கிடையேயான உறவில் முக்கிய அம்சமாக திகழ்கிறது என்று அவர் கூறினார். இந்தியாவின் ஆதார், மக்கள் வங்கிக் கணக்கு, மின்னணு பண பரிவர்த்தனை போன்றவை குறித்து ஃபிஜி நாட்டுடன் பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சி அளிக்கும் என்று அவர் தெரிவித்தார். ஃபிஜி நாட்டு பிரதமரின் இந்த பயணத்தின் மூலம் இருநாட்டு ஒத்துழைப்புக்கு புதிய வழிவகைகள் ஏற்படும் என்றும் இருநாட்டு மக்கள் பயனடைவார்கள் என்றும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவும் ஃபிஜி பிரதமர் திரு சிட்டிவேனி ரபுகாவும் தெரிவித்தனர். அடல் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எட்டு கோடியே பதினோரு லட்சத்தை கடந்துள்ளது. இவர்களில் ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் பெண்கள் ஆவர். கடந்த நிதியாண்டில் ஒரு கோடியே பதினேழு லட்சம் புதிய உறுப்பினர்கள் அடல் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்துள்ளனர். சுதந்திரப் போராட்ட வீரர் சர்தார் வல்லபாய் பட்டேல், பழங்குடியினர் தலைவர் பிர்சா முண்டா ஆகியோரின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினம் மற்றும் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் நூற்றாண்டு தினம் ஆகியவற்றை கொண்டாடுவது தொடர்பாக மூன்று உயர்நிலைக் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழுக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமை வகிப்பார் என்று மத்திய கலாச்சார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அக்னிவீர் திட்டத்தின் கீழ் ராணுவத்திற்கு ஆள் சேர்க்கும் முகாம் தமிழ்நாட்டின் ஈரோடு வ உ சி பூங்கா மைதானத்தில் இன்று அதிகாலை தொடங்கியது. இதில் பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் பங்கேற்று தங்கள் உடல் தகுதியை நிரூபித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு வ உ சி பூங்கா மைதானத்தில் இந்திய ராணுவத்திற்கான அக்னிவீர் திட்டத்தின் கீழ் ஆள் சேர்ப்பு முகாம் இன்று அதிகாலை தொடங்கியது. செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, மதுரை மற்றும் தேனி ஆகிய பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் இந்த ராணுவ ஆட்கள் சேர்ப்பு முகாமில் பங்கேற்று தங்களது தகுதிகளை நிரூபித்து வருகின்றனர். அக்னிவீரில் general duty, Agniveer technical, Agniveer clerk store keeper, Agniveer G D clerk உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளுக்கான ஆள் சேர்ப்பு இந்த முகாமில் நடைபெறுகிறது.
மேலும் மத்திய வகைகள் சிப்பாய், தொழில்நுட்ப நர்சிங் உதவியாளர், சிப்பாய், பார்மா, ஹல்விஸ்தர், ஜூனியர் கமிஷன் அதிகாரி ஆகிய பதவிகளுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் தொழில் முனைவோருக்கு மத்திய அரசு மூலம் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த கடனுதவி மூலம் தமது தொழில் வளர்ச்சியடைந்துள்ளதாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோர் ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் இந்த தொழில் வந்து பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். பேங்க்கில் வந்து தொழிலுக்காக லோன் கேட்டிருந்தேன். முத்ரா லோன் மூலிமா நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி சொன்னாங்க ஸ்டேட் பேங்க்கில். அது மூலிமா அப்ளிகேஷன் கொடுத்தேன். அவங்க ஒரு பதினஞ்சு நாளில் எனக்கு ஒரு சேங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் என்னுடைய பிஸ்னஸை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நிறைய சரக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். என்னுடைய வியாபாரத்தை வந்து நான் அபிவிருத்தி பண்ணியிருக்கேன். இதற்கு மேலே இந்த லோன் நான் கட்டி முடிச்ச வாட்டி இன்னும் அமௌண்ட் உங்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க, நல்லா பெரிய லெவலில் செய்யுங்கன்னு சொல்லி எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க பேங்க்லேருந்து. ஒரு சொந்த தொழில் ஆரம்பித்து இப்போ ஒரு பத்து வருஷம் தான் இருக்கும். அதை அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பத்து லட்ச ரூபா முதல் போட்டு செய்கிற அளவுக்கு இன்றைக்கி நான் வளர்ந்துருக்கிறேன். அது எனக்கு ஒரு பெரிய விஷயம் தாங்க.
இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் கடந்த நான்கரை மாதங்களில் நூற்று பத்து கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக பாரத ஸ்டேட் வங்கியின் துணை பொது மேலாளர் திரு பாலானந்த் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
Financial year last four and half months வந்து we have given more than hundred and ten crores of Mudra loan disbursement. நாலாயிரத்தி ஐநூறு பாரோவர்ஸ்க்கு கொடுத்துருக்கோம். இந்த loan especially women entrepreneurs encourage பண்ண ஒரு ஃபேமிலி வந்து பிகம் மோர் ஸ்ட்ராங்கர். இந்த ஸ்கீம்ல வந்து மூணு கேட்டகரி இருக்கு. அப் டு டென் லேக்ஸ் நீங்க இமீடியட்டா வந்து தருண் லோன்ல எடுக்கலாம். கிரேடேஷனுக்கு அப்புறம் தருண் பிளஸ்னு ஒரு ஸ்கீம் கூட இருக்கு. டோட்டல் எலிஜிபிலிட்டி வந்து அப் டு டுவெண்ட்டி லேக்ஸ். இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் வந்து எங்ககிட்ட இதை பற்றின விவரம் வந்து கேட்டறிஞ்சு உங்களுக்கு வந்து நல்ல ஐடியா இருக்கு, நல்ல என்டையர் ப்ராஜெக்ட் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து we will be the institution to come forward Mudra loan.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் கடந்த மாதம் பத்தாம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதி மதிப்பெண் மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடு கோரி விண்ணப்பித்தவர்களில் மதிப்பெண் மாற்றம் உள்ள தேர்வர்களது பதிவெண்களின் பட்டியல் இன்று பிற்பகல் வெளியிடப்படவுள்ளது. இதுகுறித்து அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் மதிப்பெண்களை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பெண் மாற்றம் உள்ள தேர்வர்கள் இன்று பிற்பகல் முதல் இணையதளத்தில் தங்களது விவரங்களை பதிவு செய்து தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிரேட்டர் நொய்டாவில் வரதட்சணை கொடுமை காரணமாக பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக விரிவான விசாரணை மேற்கொள்ளுமாறு உத்தரப்பிரதேச காவல்துறை தலைவரை தேசிய மகளிர் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இச்சம்பவத்தை கண்டித்துள்ள ஆணைய தலைவர் திருமதி விஜயா ரகத்கர் இவ்வழக்கை விரைவாக விசாரிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தெற்கு காசா பகுதியில் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டனர். காசா நகரில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆறு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்ட நிலையில் தற்போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் மோதலில் காசாவில் இதுவரை நூற்று தொன்னூற்று இரண்டு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் அச்செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளதை அமெரிக்க அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. புதிய வரி விகிதம் நாளை முதல் அமலுக்கு வரவுள்ளது. நாட்டின் வடக்குப் பகுதி, ஆந்திர பிரதேச கடலோரப் பகுதி, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களின் சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தில்லி, ஹரியானா, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர், லடாக், ஒடிசா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவித்துள்ளது. கேரளா, மாஹே, கோவா, மகாராஷ்டிராவின் மத்திய பகுதி, மத்திய பிரதேசம் மற்றும் வடகிழக்கு பிராந்தியங்களில் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழை வரை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையே லடாக்கில் நேற்று நாற்பத்து நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஜம்மு பிராந்தியம் பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. ஜம்மு, ரியாசி, உதம்பூர், சம்பா, கத்துவா, ரஜௌரி மாவட்டங்களின் சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக ஜம்மு பகுதியில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாய் இன்று பின்லாந்தின் ஜோக்கிம் ஓல்டோர்ஃபை எதிர்கொள்கிறார். பாரிஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பி வி சிந்து பல்கேரியாவின் கல்யோயானா நல்பான்டோவாவை எதிர்கொள்கிறார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் மகளிர் ஜூனியர் இருபத்தைந்து மீட்டர் குழு பிரிவில் இந்தியாவின் பாயல் தேஜஸ்வினி, ரியா சிரிஸ் தாட்டே குழு வெள்ளிப்பதக்கம் வென்றது. கசகஸ்தானில் ஷிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா இதுவரை இருபத்தெட்டு தங்கம், பத்து வெள்ளி, பனிரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்ற இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான நட்புணர்வு கால்பந்து போட்டியில் ஈராக் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஃபிஜி உள்ளிட்ட பசிபிக் தீவு நாடுகளுடனான நட்புறவை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார்.
அடல் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எட்டு கோடியே பதினோரு லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தெற்கு காசா பகுதியில் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டனர். நாட்டின் வடக்குப் பகுதி, ஆந்திர பிரதேச கடலோரப் பகுதி, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களின் சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ஹெச் எஸ் பிரணாய் இன்று பின்லாந்தின் ஜோக்கிம் ஆல்டார்ஃபை எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.